Hello friends, welcome to fan of Loki channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் விக்ரம் டூ படத்தோட ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பேச போகிறோம். ஸோ விக்ரம் டூ மூவி தான் பார்த்துட்டிங்கன்னா ஒட்டுமொத்த எல்சியோட எண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாகவே நம்மளுடைய லோகேஷ் கனகராஜ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, இதுக்கு முன்னாடி வர மூவிஸ்லாம் என்னென்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த விக்ரம் டூ பார்த்துட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்சியூவோட எண்டிங்காக இருக்க போகுது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால பார்த்திங்கன்னா இந்த மூவியில் நிறைய முக்கியமான ஈவெண்ட்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Because இப்போ தான் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய லோகேஷ் கனகராஜ் வந்து அவருடைய ப்ரொடெக்ஷன்லேயே வந்து ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ண போகிறதா வந்து ஐ மீன் தயாரிக்க போகிறதா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு பென்ஸ் அப்படிங்கிற பேரில். ஸோ பென்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இப்போதைக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து ராகவா லாரன்ஸ் தான் வந்து நடிக்க போகிறாரு. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரோலெக்ஸ் அப்படின்ற மூவியும் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கைதி டூவும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. விக்ரம் டூ பார்த்துட்டிங்கன்னா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணப்பட்டு ஸோ அதோட ஸ்டோரி என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி சில இன்ஃபர்மேஷன்ஸும் கிடைச்சிருக்கு. அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ரோலெக்ஸ் மூவி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த மூவியோட எண்டிங்கில் வந்து ரோலெக்ஸ் எப்படி வந்து எல்சியூ கூட வந்தார், அது மட்டும் இல்லாமல் விக்ரம் டூவில் அவருடைய கேரக்டர் என்னவா இருக்குங்க போதை கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ஆனால் ஆல்சோ பார்த்தீங்கன்னா கைதி டூ மூவிலேயே பார்த்துட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விக்ரம் டூ மூவிக்கான ஒரு ப்ரில்யூட் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த மூவிங்கிறது இருக்க போகுது. ஸோ அந்த மூவிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் வந்து மீட் பண்ண போகிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம கமல்ஹாசன் சாரே, அப்புறம் வந்து ஃபகத் ஃபாசில், ஈவன் நம்ம விஜய் சாரோட மீட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் சூர்யா, ஏகப்பட்ட பேர் பார்த்திங்கன்னா இந்த மூவிலேயே வந்து மீட் பண்ண போகிறாங்க. ஸோ மீட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஸ்டோரிங்கிறது வந்து அடுத்த லெவலுக்கு மூவ் ஆக போகுது. அட் மீன்ஸ் வந்து நம்மளுடைய கேரக்டர்ஸ் எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா ஒரே யூனிவர்ஸ்குள்ளே இருக்காங்க. இது வரைக்கும் மீட் பண்ணதில் ஜஸ்ட்டு பேசிக்கிட்டாங்க, அவனோட கேமியோ இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே இடத்துல அசம்பிள் ஆக போகிறாங்க. ஸோ அதிலே பார்த்துட்டிங்கன்னா இந்த ட்ரக் சொசைட்டியை வந்து எப்படி மொத்தமாக சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய கமல் சார் தான் வந்து இவங்க எல்லாருமே லீட் பண்ணி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால தான் விக்ரம் டூ மூவியை பார்த்துட்டிங்கன்னா ஒரு முக்கியமான மூவியாக, அதாவது விக்ரம் டூ மூவி தான் வந்து இந்த ஒட்டுமொத்த மூவியோட ஒரு எண்டிங்காக இருக்க போகுதுன்றதை அஃபிஷியலாக அதனால தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த மூவி, அதாவது இந்த விக்ரம் டூ மூவிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் கிராஸ் ஓவர் ஈவெண்ட்டை முடிச்சு வைக்கக்கூடிய ஒரு ஃபைனல் ஒரு ஆர்க்காக இருக்க போகுது. அதுலேயும் வந்து ரோலக்ஸோட ஒரு டெத் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஒரு மூவியில் தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அஃபிஷியலாகவே பார்த்திங்கன்னா எல்சியூ இதோட ஷட் டவுன் பண்ணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து ஒரு யூனிவர்ஸ்குள்ளேயே மூவி எடுக்கிறதுன்றது வந்து நம்மளுடைய லோக்கிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சொல்லப்போனால் அவருக்கு இது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஒரு மூவி ஒரு பிக்கஸ்ட் கிராஸ் ஓவர் மூவியாக இருக்க போகுது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய பிஜாய் சில முக்கியமான கேரக்டர்ஸ் வந்து இந்த மூவியில் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். என் கைதி டூலேயே பார்த்துட்டிங்கன்னா அர்ஜுன் தாஸ்லாம் இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு மூவியில் பார்த்துட்டிங்கன்னா சில முக்கியமான கேரக்டர்ஸ், அதுவும் வந்து இது ஒரு ஃபைனல் ஆர்க்கில் இருக்கிற மூவி அப்படின்னால பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் வந்து இழக்க வேண்டியிருக்கும். அதுலேயும் வந்து ஹீரோ சைட்லேயும், அதாவது நல்லவங்க சைடில் இருக்கக்கூடிய சில கேரக்டர்ஸுமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு விக்ரம் டூ மூவியில் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது முக்கியமான கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம நரேன் கேரக்டர். ஸோ அந்த கேரக்டர் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து இறக்குற ஸ்டேஜுக்கு போயிட்டு தான் வந்து கைதி ஒன்லேயே உயிரோட வந்திருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட ஸ்டோரிங்கிறத பார்த்திங்கன்னா நம்மளுடைய விக்ரம் மூவிலே வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சு, அவரோட ஃபேமிலியவே இழந்துட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக வந்து இந்த மூவியில் நரேன் சார் இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஒரு ஃபைட் அப்படிங்கிறது, அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க விக்ரம் ஒன் மூவியோட கிளைமேக்ஸ்லேயும் வந்து ஒரு மிகப்பெரிய கன்னை வச்சு நம்மளுடைய கமல் சார் ஷூட் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி இன்னும் பவர்ஃபுல்லான நிறையா வெப்பன்ஸை பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு மேலே வரக்கூடிய எல்சியூ மூவிஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய கைதி படத்துலேயே வந்து நம்ம கார்த்தி யூஸ் பண்ண அந்த கேட்லிங் கன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஒரு காரணத்தால் பார்த்தீங்கன்னா கைதி டூவில் அதை யூஸ் பண்ணாமல் நம்ம விக்ரம் டூவில் பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தி கேட்லிங் கன்னோட வர போகிறாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஒரு பவர்ஃபுல்லான கன்னோட வர போகிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கன்னு வெப்பன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஃபைட்டுக்கு வர போகிறாங்கன்ற மாதிரி தான் வந்து இப்போதைக்கு இந்த படத்தோட ஸ்டோரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி மாதிரி தான் வந்து நம்மளோட லோக்கியை வந்து பிளான் பண்ணியிருக்கிறதா சில இன்சைட் இன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சிருக்கு. ஸோ முதல்ல பார்த்துட்டிங்கன்னா எல்லோரும் ஒரு பெரிய ஒரு கிரவுண்டில் அசம்பிள் ஆகி பயங்கரமான ஒரு ஃபைட்டு, வேறு மாதிரியான ஒரு ஃபைட் நடக்க போகுது. ஸோ அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம லோக்கி இதுக்கு முன்னாடி வர மிஸ்டேக்ஸ்லாம் இல்லாமல் பெஸ்ட்டாக கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன கைஸ் நினைக்கிறீங்க? விக்ரம் டூ மூவி எப்படி இருக்க போகுது, அதை பற்றி உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்லாம் என்னென்ன, எத்தனை பேர் இந்த மூவியை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம்.